உலகம் முழுவதும் உள்ள விளையாட்டு ஆர்வலர்கள் பரபரப்புடன் எதிர்பார்த்த ரியோ ஒலிம்பிக் போட்டிகள் வண்ணமயமான கலை நிகழ்ச்சியுடன் கோலாகலமாக தொடங்கியுள்ளன. இந்தியாவில் இருந்து 119 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ள இப்போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த 7 பேரும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். ஒலிம்பிக் போட்டிகளில் பதக்கங்களை வென்று நாட்டிற்கு பெருமை சேர்ப்பார்கள் என்ற எதிர்பார்ப்புக்கு இடையே தமிழக வீரர்கள் குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
உலகின் மிகப்பெரிய விளையாட்டு திருவிழாவான ஒலிம்பிக் போட்டிகள் இந்த ஆண்டு தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றான பிரேசில் நாட்டின் ரியோ டி ஜெனீரோ நகரில் முதன்முறையாக நடைபெறுகிறது. அங்குள்ள புகழ்பெற்ற மரக்கானா கால்பந்து மைதானத்தில் ஒலிம்பிக் போட்டிக்கான தொடக்க விழா கண்கவர் வான வேடிக்கை மற்றும் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக தொடங்கின. வரும் 21ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள ரியோ ஒலிம்பிக் திருவிழாவில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா உள்ளிட்ட 206 நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். இந்தியா சார்பில் 66 வீரர்கள், 53 வீராங்கனைகள் என மொத்தம் 119 பேர் பங்கேற்றுள்ளனர். இவர்களில் தமிழ்நாட்டில் இருந்து 7 வீரர்கள் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்று பல்வேறு போட்டிகளில் விளையாட உள்ளனர். வேலூர் மாவட்டம் சத்துவாச்சேரியைச் சேர்ந்த பளுதூக்கும் வீரரான சதீஷ் சிவலிங்கம் முதல் முறையாக ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்றுள்ளார். கடந்த 2014ஆம் ஆண்டு ஸ்காட்லாந்தின் கிளாஸ்கோ நகரில் நடைபெற்ற காமன்வெல்த் போட்டியில் 77 கிலோ எடை பிரிவில் மொத்தம் 328 கிலோ எடையினை தூக்கி தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்தார். இவரின் இந்த சாதனையை பாராட்டி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா 50 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையும் வாழ்த்து கடிதமும் அனுப்பி கௌரவித்தார். மேலும் மத்திய அரசால் அர்ஜுனா விருதும் இவருக்கு வழங்கப்பட்டது. தற்போது நடைபெறவுள்ள ரியோ ஒலிம்பிக் போட்டியிலும் தங்கம் வென்று இந்தியாவுக்கும் தமிழகத்திற்கும் பெருமை சேர்க்கும் முனைப்பில் உள்ளார் சதீஷ் சிவலிங்கம். ஹாக்கி அணியில் இடம்பெற்றுள்ள ருபீந்தர் பால் சிங் பஞ்சாபில் பிறந்தவர். சென்னையில் பணியாற்றி வரும் இவர் தமிழ்நாடு வீரராக தகுதி பெற்றுள்ளார். கடந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற காமன்வெல்த் போட்டியில் இந்திய அணியில் பங்கேற்று சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இதன் மூலம் இந்தியா வெள்ளிப்பதக்கம் வென்றது. இதனை பாராட்டும் விதமாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ருபீந்தர் பால் சிங்கிற்கு 30 லட்சம் ரூபாய் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இவர் பங்கேற்று விளையாடிய இந்திய ஹாக்கி அணி கடந்த 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற சுல்தான் அஸ்லான் ஷா கோப்பையில் தங்கப்பதக்கம் வென்றது. கடந்த 2011ஆம் ஆண்டு ஆசியன் ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய அணி தங்கம் வென்றது. 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியிலும் அதே ஆண்டு நடைபெற்ற காமன்வெல்த் போட்டியிலும் பங்கேற்ற ருபீந்தர் பால் சிங் தற்போது ஒலிம்பிக் போட்டியில் இந்திய அணியில் இடம்பெற்றுள்ளார்.
சென்னை அம்பத்தூரைச் சேர்ந்த 19 வயதான மோகன்குமாருக்கு உலக புகழ்பெற்ற ஜமைக்கா வீரர் உசேன் போல்ட் தான் ரோல் மாடல். உசேன் போல்ட் போன்றே சிறு வயது முதலே தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார். இவருடைய சகோதரரும் ஒரு தடகள வீரர். மாவட்ட அளவில் பல பதக்கங்களை வென்றுள்ள இவர் மோகன்குமாருக்கு பயிற்சியாளராக செயல்பட்டு வருகிறார். கடந்த 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற தேசிய விளையாட்டுப் போட்டியில் தங்கமும், ராஞ்சியில் நடைபெற்ற தேசிய ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப் பதக்கமும் பெற்ற மோகன்குமார் கடந்த 2015ஆம் ஆண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவிடமிருந்து 1 லட்சம் ரூபாய் பரிசும் பெற்றுள்ளார். 400 மீட்டர் ரிலே ஓட்டப்பந்தயத்தின் இந்திய அணியில் தமிழக வீரர்கள் ஆரோக்கிய ராஜீவ், ஐயாசாமி தருண், மாற்று வீரர் மோகன்குமார் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இதில் திருச்சி மாவட்டம் லால்குடியைச் சேர்ந்த 25 வயதான ஆரோக்கிய ராஜீவ் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர். சிறு வயது முதலே ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க வேண்டும் என்ற இவரின் கனவு தற்போது நனவாகியுள்ளது. இவர் தேசிய அளவில் 4 முறை சாம்பியன் பட்டமும் கடந்த 2014ஆம் ஆண்டு ஆசிய விளையாட்டுப் போட்டியில் வெண்கலப் பதக்கமும் வென்று சாதனை படைத்துள்ளார். மற்றொரு வீரரான திருப்பூரைச் சேர்ந்த 19 வயது ஐயாசாமி தருண் தனது அயராத பயிற்சியால் மிக இளம் வயதில் ஒலிம்பிக் போட்டியில் பங்கு பெறும் வாய்ப்பை பெற்றுள்ளார். வறுமையான சூழலிலும் தனது தன்னம்பிக்கை மூலம் ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வெல்லும் முனைப்புடன் உள்ளார். 2012 முதல் 2014 வரை உள்ள காலகட்டத்தில் மாநில தடகள போட்டிகளில் 200 மீட்டர் மற்றும் 400 மீட்டர் ஓட்டங்களில் தொடர்ந்து 3 ஆண்டுகள் தங்கம் வென்று அசத்தினார். 2016இல் தெற்காசிய விளையாட்டுப் போட்டிகளில் தருண் 400 மீட்டர் தொடர் ஓட்டத்திலும் தனிநபர் பிரிவிலும் தங்கம் வென்றுள்ளார். 20 கிலோமீட்டர் தூரத்திற்கான நடை போட்டியில் இந்திய அணியில் இடம்பெற்றுள்ள தமிழக வீரர் கணபதி கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளியைச் சேர்ந்தவராவார். பள்ளி படிப்பை முடித்து ராணுவ விளையாட்டுப் பள்ளியில் சேர்ந்து பயிற்சி பெற்று வந்த கணபதி இந்த ஆண்டு நடைபெற்ற தேசிய சாம்பியன்ஷிப் போட்டிகளில் வெள்ளிப் பதக்கம் வென்றதன் மூலம் ரியோ ஒலிம்பிக் போட்டிக்கு தேர்வாகியுள்ளார். டேபிள் டென்னிஸ் போட்டிக்கான இந்திய அணியில் இடம்பெற்றுள்ள சென்னை நுங்கம்பாக்கத்தைச் சேர்ந்த சரத் கமல் கடந்த 2004ஆம் ஆண்டு கோலாலம்பூரில் நடைபெற்ற காமன்வெல்த் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் தங்கம் வென்று சாதனை படைத்தார். 2006ஆம் ஆண்டு மெல்பர்ன் நகரில் நடைபெற்ற காமன்வெல்த் போட்டியிலும் தங்கப்பதக்கம் வென்று அசத்தினார். 2010ஆம் ஆண்டு இந்தியாவில் நடைபெற்ற காமன்வெல்த் போட்டியில் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களையும் வென்றார். பெய்ஜிங், லண்டன் ஒலிம்பிக் போட்டிகளைத் தொடர்ந்து தற்போது ரியோ ஒலிம்பிக்கிலும் மூன்றாவது முறையாக இந்திய அணியில் இடம்பெற்றுள்ளார் சரத் கமல். கடந்த 2004ஆம் ஆண்டு மத்திய அரசு சார்பில் இவருக்கு அர்ஜுனா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது நினைவு கூறத்தக்கது.
தமிழகத்திலிருந்து தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் வீரர் வீராங்கனைகளை ஊக்கப்படுத்தும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கான ஊக்கத்தொகையை பல மடங்கு அதிகரித்து வழங்கி வருகிறார். முதலமைச்சரின் சிறப்பான நடவடிக்கைகளால் மற்ற துறைகளைப் போல விளையாட்டுத் துறையும் புத்துணர்வு பெற்றிருப்பதுடன் வீரர் வீராங்கனைகளிடம் அதிக பதக்கங்களை வென்று பெருமை சேர்க்க வேண்டும் என்ற உத்வேகமும் அதிகரித்துள்ளது என்றால் அது மிகையல்ல. Jaya Plus செய்திகளுக்காக யாதவ் பிரகாஷுடன் மோகன்.